வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஃபைட்டு போய்க்கு இருக்குல்ல, இந்த ஃபைட்டில் இப்போ ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் அயதுல்லா அலி கமேனி இருக்கார்ல, அவரை குறிவைத்து தாக்குதல் நடத்த இஸ்ரேல் வந்து இப்போ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இலக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இஸ்ரேல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஈரானு அதிநவீன பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து அடுத்த 6 வருஷத்துல 20,000 மிசைல்ஸை வந்து உருவாக்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு 300 மிசைல்ஸு, 6 வருஷத்துக்கு 20,000 மிசைல்ஸை வந்து தயாரிக்க அவங்க பிளான் பண்ணி அதற்கான வேலைகளை வந்து தொடங்கியிருக்காங்க. அந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து தயாரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, இவ்வளவு அளவு மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்டுருச்சுன்னா அதை வச்சு டைரக்டாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களுடைய ஃபியூச்சரில் பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்கு, அதனால அதை இப்பவே நாங்கள் நறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ களம் இறங்கியிருக்காங்க இஸ்ரேலு. அதன் காரணமாக தான் இப்போ ஈரான் மீது அட்டாக்கை வந்து தொடங்கியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், fayas hussain அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இந்த STAND UP COMEDY பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஸ்டாண்டப் காமெடியன் இவர். ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு பாலிடிக்ஸை பற்றி தெரியுமா, பாலிடிக்ஸ் குறித்து ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த ஆடியன்ஸில் ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வீட்டில் பாலிடிக்ஸ் பேசுறதே கிடையாது, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க டிஎம்கே சப்போர்ட் அப்படின்னா நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியன்ஸில் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. எதுக்காக பிஜேபியை சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு 3 ரீசன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அண்ணாமலையை பிடிக்கும், அண்ணாமலையுடைய ஆட்டிடியூடு, அண்ணாமலையுடைய ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கு பிஜேபியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. உடனே இவர் அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு பார்த்தீங்களா, அதை கிண்டல் பண்ணக்கூடிய விதமாக நடிச்சிருக்காரு. இந்த வீடியோ இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. முதல்ல இந்த காமெடியன்கள் அப்படிங்கிற பேர்ல, STAND UP COMEDY அப்படிங்கிற பேர்ல யாரை வேணாலும் கலாய்க்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து நினைச்சுக்கிறானுங்க. என்ன வேணாலும் பேசிட்டு பிறகு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சாரி தெரியாம பேசிட்டேன், இது மாதிரி சும்மா ஒரு காமெடிக்காக தான் பேசினேன், தனிப்பட்ட வகையில் எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிக்கிறது. இதையே இந்த ஸ்டாண்டப் காமெடியன்கள்லாம் வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா நீங்க ஜென்ரலா யாரை வேணாலும் சும்மா மேலோட்டமாக கலாய்க்கிறதுக்கு ஸ்டாண்டப் காமெடியனுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அப்படி கலாய்க்காம அவங்களால காமெடியே பண்ண முடியாது, காமெடி ஷோவே பண்ண முடியாது. ஆனா ஆடியன்ஸ் ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா விட்டுட்டு போயிடணும். உங்களுக்கு பிஜேபியை பிடிக்காது, அண்ணாமலையை பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக ஆடியன்ஸுக்கு பிடிச்ச ஒருத்தரை விமர்சிக்கக்கூடிய வகையில, அவரை கலாய்க்கக்கூடிய வகையில கலாய்ச்சிட்டு இதுக்கு பேர் STAND UP COMEDY அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்தக்கூடாது. வந்த பார்வையாளர் வெளிப்படையா எனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பிடிச்ச நபரை கலாய்க்கிற மாதிரி அவரை விமர்சிக்கக்கூடிய வகையில் பேசுறதெல்லாம் அநாகரிகம். அதுக்கு பேர் காமெடி ஷோ கிடையாது அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது டாபிக்ல சொல்லிக்கிறேன். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்சஸ் இருக்கு பார்த்தீங்களா, எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. 2026 அக்டோபர் 1 மக்கள் தொகை கணக்கெடுக்கக்கூடிய பணி வந்து தொடங்குது. இந்த 2026 அக்டோபர் 1 எந்தெந்த ரீஜியன்ல எல்லாம் நடக்குது தெரியுமா? ஹெவி பனிப்பொழிவு இருக்கக்கூடிய ரீஜியன்ல ஃபர்ஸ்ட் நடத்துறாங்க. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, இந்த ரீஜியன்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் சென்சஸ் எடுக்கிறாங்க. இந்த பகுதியிலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 2027 மார்ச் 1லேருந்து மற்ற பகுதிகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுக்கக்கூடிய பணியை வந்து தொடங்குறாங்க. இந்த சென்சஸ் இன்வால்மெண்ட்ல எவ்வளோ பேர் தெரியுமா கலந்துக்க போறாங்க? 34 லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள், 1.3 லட்சம் அதிகாரிகள் இதில் வந்து ஈடுபட உள்ளனர் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் சீனிவாசன் இருக்காருல்ல, அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள் பாஜகவுடைய பொக்கிஷம். அவர் வந்து பல வரலாறுகள் அவருக்கு தெரியும், அவருடைய மேடை பேச்செல்லாம் ரொம்ப பிரபலம். இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய ஒப்பீனியனை தெரிவிக்கிறாங்க. சமீபத்தில் ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள் விஜய் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. விஜயை பார்த்து திமுக பயத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு பாஜகவுக்கு வந்து அவசியம் கிடையாது. அதுக்கு தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இது மாதிரியான விஜய்க்கு பில்டப் கொடுக்குற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்கலாம். ஆனா பிஜேபியில இருந்துகிட்டு விஜயை பார்த்து திமுக பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா பாஜகவை பலவீனமாக நினைப்பாங்க மக்கள். பாஜக அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா இது மாதிரியான டாக்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.